வணக்கம் மக்களே. பரோட்டா சாப்பிட்றது நல்லதா, அதனால் ஏதாவது பிரச்சனை வருமா? அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவை மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் தான். ஸோ இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனோட வந்து சேர்ந்துடும். சரி வாங்க மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச பரோட்டாவை அதிகமாக சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து மைதா அப்படின்றது தான் இதோடைய முக்கியமான இன்க்ரீடியண்ட். மைதாவில் கிளைசமிக் அளவீடு அதிகமாக இருக்குது. இதை உட்கொள்வதனால இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு அதிகரிக்கும். மேலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மைதாவில் கலக்கப்படக்கூடிய அல்கோலைசான் சர்க்கரை நோயாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கணையத்தை நேரடியாகவே பாதிக்கும். இதனால் சர்க்கரை நோயாளிகள் பரோட்டா சாப்பிடக்கூடாது. மேலும் மைதாவில் தயாரிக்கப்படக்கூடிய எதையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மைதா நிறைந்த உணவில் நார் சத்து கிடையாது. இது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்கள் பரோட்டா சாப்பிட்டா அது வந்து செரிமானமாக அதிக நேரம் எடுக்கும். இதனால் வயிறு உப்புசம், நெஞ்செரிச்சல், வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் போன்ற குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிந்த வரைக்கும் பரோட்டா சாப்பிட்றத நம்ம குறைச்சிக்கணும். மைதாவை தயாரிக்கும் போது அதை வந்து வெள்ளையாக்க பென்சாயில் பெராக்சைடு கலக்கப்படுது. இந்த வேதிப்பொருள் அழகு சாதன பொருட்களில் பயன்படுத்தப்படும். இதனை உட்கொள்ளும் போது கணையம் புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் வந்து அதிகரிக்கும். மேலும் இது இன்சுலின் சிறப்பை வந்து பாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரோட்டா சாப்பிட்றதுனால இதயத்திற்கு இரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டு இது கொழுப்பை வந்து அதிகரிக்கவும் உடல் எடையை அதிகரிக்கவும் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கவும் வந்து பார்த்திங்கன்னா செய்யுது. இதனால் மாரடைப்பு, நெஞ்சு வலி போன்ற இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலேயாச்சும் நம்ம பரோட்டா சாப்பிடாம வந்து தடுக்கலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா மாதத்திற்கு ஒரு டைம் சாப்பிட்லாம். ஸோ இது போதும். நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது அது நமக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மைதா மாவானது கோதுமையில் தயாரிக்கப்படுது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாவில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கணைய நீர் சுரப்பியை வந்து சோர்வடைய செய்து சர்க்கரையின் அளவை வந்து அதிகரிக்க செய்து கணையத்தில் உள்ள இன்சுலின் சுரப்பிகளை வந்து பாதித்து சர்க்கரை நோய் வருவதற்கு முக்கியமான காரணமாக ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பரோட்டாவை இரவு நேரங்களில் அதிகம் சாப்பிட்டு வரும்பொழுது மலட்டுத்தன்மை இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. இதனால் வயிறு வலி வருது. நமக்கு வந்து கழிவுகள் வெளியேறாமல் இருப்பதனால வயிற்றில் பாக்டீரியாக்கள் தோன்றி மலட்டுத்தன்மையை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இதுக்கு மேலேயாச்சு பரோட்டாவை அதிகமாக பயன்படுத்தாதீங்க. சுவைக்காக நீங்கள் மாதத்திற்கு ஒன்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் அடிக்கடி எடுத்துக்கும் போது அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையவே உண்மையான தகவல்கள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். இது ஒரு பதிவை லைக் பண்ணிடுங்க. நன்றி.